வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான 3 டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, republic tv இருக்குது பார்த்தீங்களா, அர்னாப் கோசாமி அவர்கள் ஒரு நேர்காணல் வந்து எடுத்திருக்காரு. யாரை? தமிழக பாஜகவுடைய மாநில தலைவரை நேர்காணல் எடுத்திருக்காரு. அந்த நேர்காணலில் அண்ணாமலை அவர்கள் எலெக்ஷன் ரிசல்ட் குறித்து, ஜூன் 4ஆம் தேதி எலெக்ஷன் ரிசல்ட் குறித்து திட்டவட்டமாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னா, we have done our best, Tamil Nadu will give wonderful results on June 4 அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. எங்களுடைய பெஸ்ட்டை நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம் கேம்பெயினில், இல்லை எலெக்ஷனுக்கு முன்னாடி கட்சியுடைய பணிகள் அப்படின்னு எங்களுடைய பெஸ்ட்டை வந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். நிச்சயமாக ஜூன் 4ஆம் தேதி தமிழ்நாடு நல்ல ரிசல்ட்டை வந்து பிஜேபிக்கு என்டிஏவுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Coimbatore will bless us in Tamil Nadu. Coimbatore வந்து நிச்சயமாக தமிழ்நாட்டில் எங்களை வந்து ஆசீர்வதிக்கும் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. கோயம்புத்தூர்ல தான் வேட்பாளராக அண்ணாமலை வந்து களமிறங்கியிருக்காரு. அடுத்து we will bring double digits in the state அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு. அதாவது டபுள் டிஜிட் சீட்ஸை வந்து நாங்கள் இந்த வாட்டி ஜெயிப்போம், என்டிஏ அலையன்ஸ் ஜெயிப்போம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதுக்கு வந்து அர்னாப் கோசாமி அவர்கள் உடனே டபுள் டிஜிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகத்தோட வந்துருவீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்ப, நிச்சயமாக பிஜேபி என்டிஏ அலையன்ஸு இந்த வாட்டி டபுள் டிஜிட்டுக்குள்ளே வந்து நாங்கள் என்டர் ஆவோம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார் அண்ணாமலை அவர்கள். ஸோ அண்ணாமலை திட்டவட்டமாக ஜூன் 4ஆம் தேதி பாஜகவுக்கு சாதகமான தீர்ப்பு வரும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காரு. நிறைய தொகுதிகள் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய பல தொகுதிகளை வந்து நம்ம வந்து பார்க்குறோம் பிஜேபிக்கு. கோயம்புத்தூராக இருக்கட்டும், தேனி, ராமநாதபுரம், வேலூர், இது மாதிரி நிறைய தொகுதிகள் வந்து இருக்குது. தருமபுரி, நிறையா தொகுதிகளில் வந்து நல்ல அட்வான்டேஜ் பிஜேபி கூட்டணிக்கு வந்து இருக்குது. பார்க்கலாம் ஜூன் 4ஆம் தேதி. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருநெல்வேலி கிழக்கு காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் தனசிங் அவர்கள் காணோம், 2ஆம் தேதியிலிருந்து காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அவருடைய பையன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாரு. 4ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய வீட்டுக்கு பின் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தோட்டத்தில் பாதி எரிந்த நிலையில் ஒரு பாடியை வந்து மீட்கிறாங்க, உடலை வந்து மீட்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஜெயக்குமார் தனசிங் அவர்களுடைய மனைவி பார்த்தீங்கன்னா அது என்னுடைய கணவருடைய உடல் வந்து கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு காவல்துறை என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா, ஜெயக்குமார் தனசிங் அவர்களுடைய பையன் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு டிஎன்ஏ டெஸ்ட் வந்து எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீட்கப்பட்ட உடலுக்கும் ஜெயக்குமார் தனசிங் அவர்களுடைய பையனுக்கும் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் முடிவெடுக்கப்படுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மீட்கப்பட்ட உடலுக்கான பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்டு பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்துச்சு. கைகள் வந்து ஒயரில் வந்து கட்டிய நிலையில அந்த பாடி வந்து எரிஞ்சிருந்துச்சு. அந்த பாடியுடைய வாய் இருக்கு பார்த்தீங்களா, வாய் தொண்டை பகுதியில் இரும்பு துகள்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்ல வந்து செய்திகள் கிடைச்சிருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு இப்போதான் ஒரு பெரிய ஒரு ஷாக்கிங்கான ஒரு அப்டேட்டு. என்ன அப்டேட்டு?
2ஆம் தேதி ஒரு மாலை ஒரு 7 மணி போல ஜெயக்குமார் தனசிங் அவர்கள் வீட்டிலிருந்து வந்து புறப்பட்டார். அதன் பிறகு திரும்ப வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வந்து ஃபஸ்ட்டு காவல் நிலையத்தில் புகார் வந்து கொடுத்துருக்காங்க. பையங்க வந்து புகார் வந்து கொடுத்துருக்காங்க. சரி, சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது 2ஆம் தேதிக்கு பிறகு ஆய்வு பண்ணி பார்க்கும்போது ஜெயக்குமார் தனசிங் அவர்கள் ஒரு கடைக்கு போயிருக்காரு. கடைக்கு போய் ஒரு டார்ச் லைட் வந்து வாங்கியிருக்காரு. அந்த டார்ச் லைட் பார்த்தீங்க அப்படின்னா ஜெயக்குமார் தனசிங் அவர்களுடைய வீட்டில் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். 2ஆம் தேதி மாலை 7 மணிக்கு பிறகு போனவர் திரும்ப வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் குடும்பத்தினர் வந்து புகார் வந்து கொடுத்துருந்தாங்க. திரும்ப வரல அப்படின்னா எப்படி ஜெயக்குமார் தனசிங் அவர்கள் வாங்கின அந்த டார்ச் லைட்டு வீட்டுக்கு வந்துச்சு அப்படிங்கிற சில கேள்விகளும் இந்த கேஸில் இயல்பாக இருக்கு. இது தவிர நேற்று அந்த தோட்டம், வீடு இங்கே விடிய விடிய வந்து தடயங்களை வந்து சேகரிச்சிருக்காங்க காவல்துறையினர். மொத்தம் 8 தனிப்படைகள் அமைத்து விசாரணை வந்து நடந்துக்கிருக்கு. இது இல்லாமல் ஜெயக்குமார் தனசிங் அவர்கள் எழுதியதாக ஒரு கடிதம் இருக்கு பார்த்தீங்களா? எனக்கு என்னுடைய உயிருக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இவங்களாம் தான் காரணமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதியிருந்தாரு. ஆரம்பத்திலிருந்து ஏகப்பட்ட ட்விஸ்ட்டு, ஏகப்பட்ட அதிர்ச்சியான விஷயங்கள் வந்து இந்த கேஸில் வந்து நம்ம பார்க்க முடியுது, செய்திகளை பார்க்க முடியுது. காவல்துறை தீவிரமான விசாரணை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. கூடிய விரைவாக இந்த விடை வந்து கிடைக்கும், யார் குற்றவாளிகள், என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது கூடிய விரைவாக தெரிய வரும் அப்படின்னு காவல்துறையினர் சொல்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜாஃபர் சாதிக்கு பற்றி ரொம்ப நாள் ஆச்சு நம்ம அப்டேட்டை வந்து சொல்லி, இப்போ அந்த அப்டேட்டை வந்து பார்க்கலாம். மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு NCB இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஜாஃபர் சாதிக்கை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. எதுக்காக? 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள்களை வந்து கடத்திய வழக்கில் ஜாஃபர் சாதிக் தான் மெயின் அக்யூஸ்டு. அவரை வந்து கைது பண்ணுறாங்க. மொத்தம் 5 பேர் வந்து இந்த கேஸில் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா முகேஷ், முஜிபுர் ரஹ்மான், அசோக் குமார், ஜாஃபர் சாதிக்கு, சதானந்தம் அப்படிங்கிற 5 பேர் இந்த கேஸில் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ குற்றப்பத்திரிகை டெல்லி பாட்டியாலா நீதிமன்றத்தில் NCB குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த தகவல் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கிடைச்சிருக்கு. அந்த குற்றப்பத்திரிகையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லியில் 3 பேர் வந்து கைதான சமயம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட நடத்தின விசாரணையில தான் மெயின் அக்யூஸ்ட் வந்து ஜாஃபர் சாதிக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. 3 பேர் டெல்லியில் கைதாகும் போது ஜாஃபர் சாதிக்கு நேப்பியர் பிரிட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேப்பியர் பிரிட்ஜு கிட்ட 2 ஐபோனை வந்து உடைச்சி வீசி எரிஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு குற்றப்பத்திரிகையில் NCB அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்காங்க. 2 ஐபோனை டெல்லியில் 3 பேர் கைதாகும் போது இங்கே வந்து நேப்பியர் பிரிட்ஜு கிட்ட 2 ஐபோனை உடைச்சி வீசி எரிஞ்சிருக்காரு அப்படின்னு குற்றப்பத்திரிகையில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனேயே அந்த கைதான 3 பேருக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவங்களை எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்திருக்காரு ஜாஃபர் சாதிக்கு. ஆனால் தடயவியல் சோதனை மூலமாக இதுக்கு முன்னாடியே இந்த 3 பேர்கிட்ட ஜாஃபர் சாதிக்கு பேசியிருக்காரு அப்படிங்கிறதையும் தடயவியல் சோதனை மூலமாக உறுதிப்படுத்தியிருக்காங்க மத்திய போதைப்பொருள் தடுப்பு அதிகாரிகள். ஸோ இப்போ இந்த குற்றப்பத்திரிகை ரிப்போர்ட்டு தான் பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.